வணக்கம். பிஜேபியை திருடனுடன் ஒப்பிட்ட அமைச்சர் சிவசங்கர், கோவை மக்களுக்கு பாஜக செய்த துரோகத்தை மடைமாற்றவே முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டியதாக குற்றச்சாட்டு. நீண்ட நாட்களாக குடும்பத்துடன் தங்கியிருக்கும் வெளிமாநில தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை மறுப்பதற்கு இல்லை என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் முத்துவாஞ்சேரி, சுத்தமல்லி, ஆண்டிமடம் ஆகிய பேருந்து நிலையங்களில் இருந்து பல்வேறு வழித்தடங்களில் 10 மகளிர் விடியல் பேருந்து சேவையினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆண்டிமடத்தில் புதிய மகளிர் விடியல் பேருந்து சேவையினை தொடங்கி வைத்த அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கோயம்புத்தூருக்கு சென்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாஜகவினர் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்தது குறித்த கேள்விக்கு, திருடன் கூட்டத்தில் போகும்பொழுது திருடன்தான் என்று காட்டிக்கொள்ளாமல் திருடன் ஓடுகிறான் ஓடுகிறான் என கூறுவான். அதேபோல பிஜேபி கோவை மக்களுக்கு செய்த துரோகம் மிகப்பெரியது. அவர்கள் வழங்க வேண்டிய மெட்ரோ ரயில் திட்டத்தை வழங்கவில்லை. ஆனால் மோடியை அழைத்து வந்து விவசாயிகளை ஏமாற்றும் நாடகத்தை போட்டார்கள். மோடிக்கு கோவை மக்கள் கருப்பு கொடி காட்டியிருக்க வேண்டும். அதை மடைமாற்றும் வகையில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு உள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைக்கு எதிராக இருக்கின்ற பாஜக, மாநில உரிமைகளை பறிக்கின்ற பாஜக, SIR கொண்டு வந்து ஓட்டுரிமை பறிக்கின்ற பாஜக, மக்களை மடைமாற்ற திசை மாற்றலாம் என நினைத்தால் ஏமாந்து போவார்கள். இதற்கான விளைவை அவர்கள் சந்திப்பார்கள். வெளி மாநில தொழிலாளர்களும் வாக்குரிமை கேட்டு SIR படிவங்கள் வழங்கியுள்ளது குறித்து கேள்விக்கு, பாஜக ஏற்கனவே ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே ரேஷன் கார்டு என பல விதத்தில் அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள துடிக்கிறார்கள். அதன் ஒரு அங்கம்தான் இது. அதனால்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கத்திலிருந்து SIRஐ தீவிரமாக கண்காணிப்பாக பார்க்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளனர். நாங்கள் அது குறித்து மிகுந்த நுணுக்கமாக அந்த பணியை செய்து வருகிறோம். தமிழகத்தில் வெளி மாநில தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை அளிக்கலாமா வேண்டாமா என்பதை குறித்த கேள்விக்கு, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வெளி மாநில தொழிலாளர்களுக்கு இங்கே தங்கியிருப்பவர்களுக்கு மறுப்பதற்கு இல்லை. இதற்காக கொண்டு வந்த தங்கள் தேர்தல் வெற்றி நிலை நாட்டலாம் என்று நினைத்தால் அதற்கு நிச்சயமாக இடமில்லை என கூறினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
திருடன் வந்து கூட்டத்தில் போகும்போது தான் திருடன் என்று காட்டிக்காம திருடன் ஓடுறான் ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடும். அது மாதிரி பிஜேபி கோவை மக்களுக்கு இழைத்திருக்கின்ற துரோகம் மிகப்பெரிய துரோகம். அங்கு வழங்க வேண்டிய மெட்ரோ ரயிலை வழங்கவில்லை. ஆனால் மோடி அழைத்து வந்து அங்கு ஒரு ஏமாற்று நாடகத்தை விவசாயிகளுக்கான கூட்டம் என்று போட்டார்கள். ஒரிஜினலாக கோவை மக்கள் மோடிக்கு காட்டியிருக்க வேண்டியது இதை அதை மடைமாற்றுவதற்கு தேவையில்லாமல் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கின்ற பாஜக, மாநில உரிமைகளை பறிக்கின்ற பாஜக, SIR என்று கொண்டு வந்து ஓட்டு உரிமையை பறிக்கின்ற பாஜக மக்களை மடைமாற்றலாம், திசை மாற்றலாம் என்று நினைத்தால் ஏமாந்து போவார்கள். இதற்கான விளைவை அவர்கள் சந்திப்பார்கள்.
வெளிநாட்டு தொழிலாளர்களும் இப்போ SIR படிவங்களை வந்து எங்களுக்கு வாக்கு உரிமை உண்டு அப்படின்னு கொடுத்துருக்கிறதா மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறதுக்கு பாஜக நகருதா?
பாஜக வந்து ஏற்கனவே அவர்கள் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே ரேஷன் கார்டு என்று பல விதத்தில் அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு துடிக்கிறார்கள். அதில் ஒரு அங்கம் தான் இது. இதனால் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவக்கத்திலிருந்து இந்த எஸ்ஐஆரை கண்காணிப்பாக பார்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் அது குறித்து மிகுந்த நுணுக்கமாக அந்த பணியை செய்து வருகிறோம்.
வெளிமாநில தொழிலாளர்களுக்கு இந்த வாக்குரிமையை இந்த தமிழ்நாட்டில் கொடுக்கலாமா வேண்டாம்?
இல்லை, நீண்ட நாளாக இருப்பவர்களுக்கு, இங்கேயே தங்கியிருப்பவர்களுக்கு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இதற்காக கொண்டு வந்து தங்களுடைய தேர்தல் வெற்றியை இதன் மூலம் நிலைநாட்டலாம் என்று அவர்கள் நினைத்தால் நிச்சயமாக அதற்கு இடம்.